திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா அய்யம்பாளையம் பேரூராட்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பிறந்த நாளை முன்னிட்டு 13வது ஆண்டாக மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த பந்தயத்தை திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான IP Senthilkumar கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். பந்தயத்தில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு விறுவிறுப்பான போட்டிகளை கண்டு களித்தனர். செய்தியாளர் செல்வம்.
அண்ணே அப்படியே கொடியை மட்டும், அண்ணே கொடியை மட்டும். ஏய் தள்ளியா பச்சை சட்டை.
இந்த விழாவின் முதலாவதாக பெரிய மாடு 20 வண்டிகள்.
அப்படியே பின்னாடி வா, பின்னாடி வா. கீழே இருக்கு. நாயம் வாங்கிட்டுருவாரு. ஐயா இங்கிட்டு வாங்க, ஐயா இங்கிட்டு வாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.